அனைவருக்கும் தெற்கத்தி மன்றாதாவின் வணக்கங்கள். வருகின்ற 26 தமிழக சட்டமன்ற தேர்தல் வந்து இப்ப இருந்தே சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது பிரிந்திருந்த பாஜக மற்றும் அதிமுக வந்து இன்றைக்கு கூட்டணிக்கு வந்துட்டாங்க. அதே மாதிரி பாஜக மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் மாற்றப்பட்டு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து மாநில பொறுப்புக்கு வந்திருக்காரு. பல்வேறு அரசியல் மாற்றங்கள் நடந்துட்டு வருது. இந்த சூழல்ல நயினார் அவர்கள் வந்து பொறுப்பேற்ற சூழல் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து மாமா அவர்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாரு. உடனே இது இணையதளம் முழுக்க ஒரு விவாதத்தை ஏற்பட்டுச்சு. பாத்தீங்களா, மாமான்னு சொல்லிட்டாரு சங்கி சீமான் அப்படின்னு சொல்லி. ஆட்டா சீமான் வந்து இதுக்கு பல முறை விளக்கு கொடுத்துட்டாரு. ஒரே குடும்பத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்சியில இருப்போம், அதுக்காண்டி அண்ணன் தம்பி அம்மா அப்பா மயன் அம்மான்னு இல்லாம ஆயிருமா, அதுக்கு பல விளக்கங்கள் வேற கொடுத்துட்டாரு அவரு. அதாவது திருச்சி சிவா வந்து dmk இருந்தாரு, அவர் மகன் இப்போ bjp சேர்ந்தார், இப்பதான் விலகி இருக்காரு, சரிங்களா. அதுக்காண்டி அப்பா மகன் இவ்வளவு உறவு இல்லாம ஆயிருமா. அதே மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன் வந்து பாஜக, அவங்க அப்பா வந்து காங்கிரஸ், இது மாதிரி நிறைய, சரிங்களா, நிறைய உதாரணங்கள் நம்ம சொல்ல முடியும். இது அவர் சொல்லிட்டாரு. ஆனாலும் இந்த இணைய உடன்பிறப்பு வந்து ஒரு வன்மம், ஒரு காழ்ப்புணர்ச்சி, ஏதாச்சும் சீமானை வந்து குறை சொல்லாருன்னா தூக்கம் வராது. இப்படி போய்க்கிற சமயத்துல திடீர் உடைய ஒரு ட்விஸ்டா வந்து என்ன வந்துருச்சுன்னா, நயினார் நாகேந்திரன் வந்து சீமானை வந்து ஒரு தூது விட்டாரு, நீங்கள் வந்து பாஜக கூட்டணி அமைக்கணும், என்றால் நம்ம வந்து திமுக வீழ்த்தரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கூட்டணி அமைச்சோல்ல. அது ஒரு மிகப்பெரிய விவாதம். பாத்தீங்களா, நாங்க சங்கி சங்கின்னு சொன்னா நீங்க கேட்க மாட்டேங்க. இன்னைக்கு அதாவது சங்கிய வந்து சங்கி ஆகிய நயினார் நாகேந்திரன் வந்து பாருங்க சங்கி ஆகிய சீமானை கூப்பிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அது ஒரு விவாதம் ஓடிச்சு. அதாவதுங்க, பொண்ணுன்னு இருந்தா பொண்ணு கேட்டு வருவாங்க, கட்சின்னு இருந்தா கூட்டணிக்கு கேட்டு வருவாங்க. அது வந்து நம்ம வந்து ஏத்துக்கிறோமா ஏத்துக்கிறலையாட்ட நம்ம கொள்கை சித்தாந்தம் நம்ம எடுக்கக்கூடிய அந்த ஆளுமையை பொறுத்து இருக்கு, முடிவை பொறுத்து இருக்கு. இப்ப இப்படி கடிக்கிறாங்க. சரி, அதே ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து அண்ணன் thirumavalavan வந்து என்ன சொல்றாருன்னா, என்னைய வந்து விலக்கி பேச பாக்குறாங்க, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கொடுக்குறாங்க. அதாவது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்ற வார்த்தையை சொல்றதாருன்னா thirumavalavan. ஆனா அப்படி அந்த ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு தாரா நீங்க வாங்கன்னு சொல்ற ஆள்கிட்ட கூட நான் போலேன்னு சொல்றாரு அதே thirumavalavan, சரிங்களா. இது முரணா இருக்கு. ஆனா அவரை பத்தி யாருமே பேசல. அப்ப இங்க சீமான மதம் பத்தி பேசுறாங்கன்னா அவங்களோட வன்மத்தையும் கழ்ப்புணர்ச்சியும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனா என்ன ஒரு கால கொடுமை பாத்தீங்கன்னா, 2024 நாடாளுமன்ற தேர்தல் அப்ப அண்ணாமலை அவர்களுக்கும் சீமான் அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு காரசாரமான அரசியல் கருத்துக்கள் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்ப அண்ணாமலை அண்ணன் வந்து என்ன சொன்னார்னா, 2024க்கு பிறகு நாம் தமிழர் கட்சின்ற ஒரு கட்சியே இருக்காது அப்படின்னு சொன்னாரு. ஆனா காலத்தினோட கொடுமை பாருங்க, அந்த இந்த படத்துல சூரியவம்சத்துல வர மாதிரி பத்தியா காலம் எவ்வளவு வேகமா சுத்தணும். ஆனா நீங்க அண்ணாமலை அவர்கள் வந்து இன்னைக்கு மாநில தலைவர் இல்லாம போயிட்டாரு. ஆனா சீமான் அவர்களை தேடி புதிதாக வந்து மாநில தலைவரே வந்து தேடி எங்க கூட்டணிக்கு வாங்கன்னு கெஞ்சுற அளவுக்கு ஆயிப்போச்சு. அதுதான் பாப்பான் பசுவை மூளை நினைக்காத பாப்பான கோலை நினைக்காதுன்னு நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க கிராமத்துல. அது மாதிரி போயிருச்சு. அதுல கூட பாருங்க, அதாவது சரிங்க அவர் கூட்டணி, அவர் சீமான் அவர்கள் வந்து பாஜக கூட்டணி போயிருவாரா அப்படின்ற நம்பிக்கையா எனக்கு இல்லைங்க, போக மாட்டார். ஏன்னா அவர் சீமான் வந்து இனத்தின் எதிரி திமுக காங்கிரஸ், மனித குலத்தின் எதிரி பாஜக அப்படின்னு சொல்லி பயங்கரமா பாஜக அட்டாக் பண்ணியிருக்காரு.
கூட்டணி போனார்னு வச்சுங்களேன், அந்த பழைய காணொலிகள்லாம் எடுத்து dmk உடன்பிறப்புகள் பரப்புற பரப்புலையே அவ்வளவுதான் சோழி முடிஞ்சு வச்சு அவர் தலையில அவரே மண்ணவாரிக்கு முடிஞ்சு போன மாதிரி முடிஞ்சு சோழி அப்படின்ற மாதிரி போயிடும். ஆனா சீமான் வந்து அதனால போக முடியாது. ஏன்னா அவர் வந்து ஏற்கனவே சொல்லிட்டாரு, என்னோட முன்னோர்கள் எடுத்த பாடங்கள், அண்ணன் thirumavalavan ஐயா ராமதாஸ் எடுத்த பாடங்கள், எடுத்த தவறான முடிவுகளால அவங்க கட்சி என்ன பலன், அதை ஐயா விஜயகாந்த் அவர்கள் எடுத்த முடிவால அவங்க கட்சி என்ன நிலைமைக்கு போச்சுன்றதை அவர் கண்ணார பார்த்துக்கிட்டு இருக்காரு. வேல்முருகன், thirumavalavan போன்றவர்கள் வந்து திமுக கட்சியில கூட்டணி இருக்கனால அவங்களால சுயமா பேசக்கூட முடியலன்றதையும் கண்ணால பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால அவர் அந்த முடிவு எடுக்க மாட்டாரு அப்படின்ற நம்புறான். ஆனா அவர் தனிச்சு நிற்பதுதான் இங்க உள்ள இளைஞர்களுக்கு இளைஞர்களுக்கு நிறைய பிடிச்சிருக்கு. ஏன்னா நம்மளுக்கு வந்து என்னைக்குமே ஒரு ஆண்மகன், ஒரு ஹீரோனா யாருக்குன்னா அவன் தைரியமா நிக்கிறான், மன உறுதியோட நிக்கிறான் பாத்தீங்களா, அவனை தான் நம்ம வந்து ஹீரோவை நம்ம மனசை ஏத்துக்கிறோம். அப்புறம் அதே மாதிரி சீமான் மீது வந்து எவ்வளவு சோதனைகள், எவ்வளவு அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள்னு அந்த அரசியல் களத்தை கவனிச்சவங்களுக்கு தெரியும். அவரோட சின்னங்கள் முடக்கப்படுறதா இருக்கட்டும், அவரோட சின்னங்கள் மாற்றப்படுறதா இருக்கட்டும், அவரோட சின்னங்களை ஒழுங்கா தெளிவில்லாம வைக்கிறதா இருக்கட்டும், அல்லது அவர் தேர்தல் பிரச்சாரம் போகும்போது நேரம் அவர் மேல வேணும் அந்த வேட்பாளர் மேல தவறான போய் வழக்குகள் போறதா இருக்கட்டும், தேர்தல் பிரச்சாரம் பண்ண விடாம கொத்தடிமைகள் சண்டை போடுறதா இருக்கட்டும், இப்படி நிறைய சந்திப்புகள், சரிங்களா, அவதூறுகள் எல்லாத்தையும் பண்ணியுமே அந்த மனுஷனை ஒண்ணும் பண்ண முடியாது. இதெல்லாம் ஏன் பண்றாங்க அப்படின்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்கன்னா, ஒத்த ரூபா கொடுக்காம, ஒரு 5 பைசா கொடுக்காம அவ்வளவு மக்களை கூட்டுறாரு. ஒரு பேச்சு பேசினாருன்னா அவ்வளவு தெளிவா பேசுறாரு. இன்னைக்கு ஊடகங்கள் முழுக்க அவரை பத்தி அவர் சீமான் சொன்ன மாதிரி அவரை நிராகரிக்கானா என்ன நான் இல்லாம சீமான் வாழ்க சீமான் ஒழிக, அதான நீங்க அரசியல் களமா இருக்குன்னு சொன்னாரு. அது மாதிரி செஞ்சு முடிச்சு வச்சிருக்காரு. ஆனா நம்ம மக்கள் புரிஞ்சுக்கிறோங்க, நம்ம வந்து 60 ஆண்டு காலம் 70 ஆண்டு காலம் இந்த திராவிட கட்சிகளுக்கு மாறி மாறி ஓட்டு போட்டு ஒண்ணுமில்லாம போயிட்டான். சரி, தேசிய கட்சிகளாகிய பாஜக வரும், வந்தா நல்லது கொடுப்பானா? ஏன் அவர்கள் ஆண்டு இப்போ 2014ல இருந்து எவ்வளவு மாநிலங்கள்ல ஆண்டுகிட்டு இருக்காங்க. அந்த ஒரு மாநிலங்களை பாருங்க, நாங்க 10 வருஷமா ஆண்டு இந்தந்த மாற்றங்கள்லாம் செஞ்சிருக்கோம், இவ்வளவு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு, அந்த மாதிரி உங்க மாநிலத்திலயும் முன்னேற்றம் அடையணும்னு ஏதாச்சும் ஒரு ரெஃபரன்ஸ் காமிச்சாங்கன்னா நம்ம அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கலாம். அந்த மாதிரி ஒன்றும் தெரியல, பார்ப்போம். நம்ம வந்து சீமான் போன்றவர்களை வந்து ஒரு கருத்தில் ஆளுமைகள், தமிழ் தேசியம் பேசக்கூடிய தமிழகத்திற்கு தமிழ் தேசியம் தான் இன்றியமையாது, சரிங்களா? அதை யாரும் மறுக்கக்கூடாது. நல்ல ஒரு அரசு தலைவர்களை தேர்ந்தெடுப்போம், நல்ல ஒரு அடுத்த தலைமுறையை நம்ம வாழ வைப்போம், சரிங்களா? அரசியல் படிப்போம், அதிகாரம் படைப்போம். நல்ல தலைவர்களை அரசியல் தெளிவோம், நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுத்து வருங்கால தலைமுறையை வாழ வைப்போம். என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை பகிருங்க. நன்றி.